வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வீடியோ தாங்க. காலையில் எழுந்திரிச்சி என்னென்னலாம் வேலை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பாருங்கள், தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அம்மா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு. அதே மாதிரி இன்றைக்கி என்னென்ன வேலைலாம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு முழுசாக பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, பாப்பாக்கெலாம் உடம்பு சரியில்லை, இளையவளுக்கும் மூத்தவளுக்கும். அதே மாதிரி இன்றைக்கி கல்யாண நாள் கொண்டாடுற, பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வாழ்த்துக்கள். நம்ம சேனல் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா அங்கனங்கன்னு கிடந்துச்சு பார்த்துக்கோங்க. கிச்சன் அடுப்பு எல்லாமே காலைல 6 மணிக்கு எழுந்திரிச்சு பார்த்தாச்சு. வந்து எழுந்து வந்து பார்த்தா பாத்திரம் நிறைய கிடந்துச்சு. சரி பாத்திரத்தெல்லாம் எடுத்து விளக்கி வச்சிடலாம் சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து தொடச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு பார்த்துக்கோங்க. அது மாதிரி துணி நிறைய கிடந்துச்சு. துணியை முக்கி வச்சு நம்ம அலசி போட்டுடலாம்னு சொல்லிட்டு பாப்பா எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, துணியெல்லாம் அலசி போட்டு இந்த இடத்துல நல்லா தூத்து நீட் பண்ணிட்டேன் பார்த்துக்கோங்க. துணி நிறைய கிடந்துச்சு. சரி எல்லாத்தையும் அலசிடலாம் சொல்லிட்டு அலசிட்டேன். ஏன்னா பாப்பா 2 பேர்த்துக்கு உடம்பு சரியில்லையா, இளைய வந்தான்னு வச்சுக்கோங்களேன், என் கூடயே நனைவா அப்படின்ட்டு சீக்கிரம் வேலை பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் பின்னாடி போய் என்ன பண்ணேன்னா, முருங்கை இலை பிடுங்கிட்டு வந்தேன். ஏன்னா மூத்தவெல்லாம் ஒரு வாரமாக நல்லாவே சாப்பிடவே இல்லைங்க. அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, ஏதாவது இரும்பு சத்தான பொருள் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவே நான் சரி இதை வச்சு ஏதாவது இன்றைக்கி பண்ணி கொடுத்துடணுங்கிறதுக்காக பிடுங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அது மாதிரி பார்த்திங்கன்னா ஓமம், இது கற்பூரவள்ளி இலை, அதே மாதிரி துளசி, கொய்யா இலை எல்லாத்தையுமே நான் என்ன பண்ணியிருந்தேன்னா பின்னாடி பிடுங்கிட்டு வந்திருந்தேன். சரி டீயில் போட்டு கொடுக்கலாம், இல்லைன்னா வெந்நீரில் போட்டு கொடுக்கலாம் குடிக்கிற தண்ணியில் அப்படிங்கிறதுக்காக பிடுங்கிட்டு வந்து வச்சுருந்தேன் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு இன்றைக்கி உடம்பு சரியில்லை பார்த்திங்களா, என் பின்னாடியே இருந்துச்சு ஒரே அழுகங்க. என் பின்னாடியே உட்காந்து அழுதுகிட்டே இருந்தா பார்த்துங்க. எப்படி அழுகிறா பார்த்திங்களா, என் மூக்குலேருந்து தண்ணியாக வடிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரே கற்று. மூஞ்சை கழுவி விட்டுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டு ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ஒரே கற்று, தூக்குங்க தூக்குங்கன்ட்டு. ஏன்னா அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே அடம் பிடிக்க ஆரம்பிச்சிருவா. சரி அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு சரி என்ன பண்ணலான்ட்டு சரி சுக்கு மல்லி டீ போட்டு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு டீ போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன் பார்த்துக்கோங்க. இங்கிட்டு சாப்பாடும் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், ஒரே அழுக. அழுத அப்புறம் டீ குடிக்கிற டயத்தில் அவளுக்கு ஒரு டான்ஸு. சரின்னு டீ ஊற்றி கொடுத்தேன் பார்த்துக்கோங்க. அழுகையும் வருது அவளுக்கு ஒரு டான்ஸ். அந்த பாட்டு கேட்டோடனே ஒரு மூமெண்ட் போட்டுருவா என் மக. இளையவளுக்கும் உடம்பு சரியில்லை, மூத்தவளுக்கும் உடம்பு சரியில்லை. நீங்கள் வேலைக்கிழமை வீடியோ போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே ஹாஸ்பிட்டலில் போய் என்னென்ன பண்ணோன்ட்டு. சரின்ட்டு இன்றைக்கி ஸ்கூல் போகலை அவள். 1 வீக்காக ஸ்கூலுக்கே போகலங்க. அந்தளவுக்கு அவளுக்கு சளி அதிகமாக இருக்குது, இருமல் சளி. அதான் அவங்க அப்பா கீழே உட்காராத, நீ இதில் உட்காந்துக்கோ, சேரில் உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லி உட்கார சொல்கிறாங்க பார்த்துக்கோங்க. அவள் ஃபேஸ் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா சுக்கு மல்லி டீ போட்டு கொடுத்தேன்.
இவளை பாருங்கள், அவந்தி குட்டிக்கும் மூக்கு வடியுது. சரின்ட்டு காலை டிஃபன் என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி, அவங்க அப்பா என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு அது என்னது சுடுகஞ்சி மாதிரி போட்டு கொடு, துவையல் அரைச்சி கொடு, குழந்தைகளுக்கும் ஊட்டி விடு, ஏன்னா சாதம்லாம் சாப்பிடாதுங்க அப்படின்ட்டாங்க. சரி, இன்றைக்கி நம்ம சுக்குமல்லி டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் பாப்பா கூட விளாண்டுட்டு, அவள் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தா நான் பார்த்துட்டு இருந்தேன். அவள் ஒரு ஸ்டெப் போடுவாள். முறுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்டுக்கிட்டேவும் ஆடிக்கிட்டு இருந்தா பார்த்துக்குங்க. சரி, கொஞ்ச நேரம் பேசிட்டு இன்றைக்கி வந்து ரெண்டு பேர்த்துக்குமே காய்ச்சல் அடிக்கிறதுனால நம்ம சுடுகஞ்சி போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி காலையில் டிஃபன் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சுடுகஞ்சி துவையல் அந்த மாதிரி ரெடி பண்ணிடலாம். அங்கே டான்ஸ் பார்த்திங்களா, அவந்திக்குட்டி சும்மா சூப்பராக ஆடுவாங்க. ஏதாவது ஒரு பாட்டு போட்டோன்னா நல்லா ஆடுவாள். அது ஏதோ ஒரு பாட்டு சாங் ஓடிக்கிட்டு இருக்கு போல இருக்குது. சரி, நான் அதுக்குள்ளேயே நான் சுடுகஞ்சி போட்டு ரெடி பண்ணிட்டேன். ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு அவங்க அப்பாவும் கடைக்கு கிளம்பிட்டாங்க பார்த்துக்கோங்க. இங்கிட்ட துவையல் ஊறுகாய் அவங்க அப்பாவுக்கு, இவங்களுக்கு துவையலும் சுடுகஞ்சியும். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து சுடுகஞ்சி கொடுங்கன்னு சொல்லிட்டு டாக்டரே சொன்னாங்களா, சரி அதை போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எப்படியும் மாதத்துல 2 தடவை சுடுகஞ்சி போடுவோம். நாங்கள் விரும்பி குடிப்போம் பார்த்துக்குங்க. ஏன்னா தயிர் ஊற்றுவோம், எல்லாத்துக்கும் உடம்பு சரியில்லைன்னா தயிர் ஊற்றலை பார்த்துக்குங்க. தயிர் ஊற்றி சாப்பிட்டோன்னா அழகாக இருக்கும். அந்த கஞ்சி குடிப்போம்ல, அது என்ன கஞ்சை வந்து சூடாக சாப்பிட்றது அவ்வளோதான். அவங்க அப்பாவுக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். அதனால் இன்றைக்கி சுடுகஞ்சியும் துவையல். இது மாதிரி எத்தனை பேர் துவையல் சுடுகஞ்சிலாம் வச்சு சாப்பிட்ருக்கீங்க காலை பொழுது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். இளையவளுக்கு மூத்தவளுக்கெலாம் நாங்கள் மூத்தவெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாயிட்டா பார்த்துங்க. அவளால் சாப்பிடக்கூட முடியல, அந்தளவுக்கு உடம்புக்கு ரொம்ப சரியில்லை பார்த்துங்க. சரி, வெந்நீரில் போட்டு கொடுக்கலாம், ஏன்னா தண்ணி குடித்தான்னு வச்சுக்கோங்களேன். சிங்க நல்லா கழுவிட்டு பாத்திரத்தையும் எடுத்து எல்லாம் விளக்கி நீட்டாக வச்சுருக்கேன். முருங்கை இலையை உருவணும், தண்ணியில் போட்டு நம்ம கொடுத்தோம்னா துளசிலாம் அவர் குடிக்கிறப்போ அது உடம்புக்குள்ளே போகுமா, அது கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுக்காக தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் நீட் பண்ணியாச்சு, வீடெல்லாம் தூத்தாச்சு. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க அப்பா கடைக்கு கிளம்பி போன பிறகு மூடி படுத்துட்டா இளையவெல்லாம். அவளுக்கும் உடம்பு சரியில்லை பார்த்திங்களா, அங்கனே படுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு நீட்டாக இருக்கும் வீடு. எல்லாமே நீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
வீடெல்லாம் தூத்து பாத்திரத்தெல்லாம் சாப்பிட்டதெல்லாம் விளக்கி விளக்கி கவுத்தி வச்சுட்டு சோஃபாலாம் நீட் பண்ணி வச்சுட்டு சரின்னு சொல்லிட்டு வெளியேயும் தூக்கலாம் தூத்து நீட் பண்ணியிருந்தேன். சரி துணி இது கீழே கிடக்கான்னு சொல்லி பார்த்துட்டு எல்லாத்தையும் நீட் பண்ணி எடுத்துட்டு சரின்னு வீட்டை பூட்டிடுவோம். நான் எப்பவுமே வீட்டை பூட்டிடுவேன் பார்த்துக்கோங்க. ஏன்னா பாப்பா வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. சரி ட்ரெஸ்ஸை போட்டு விடுவோம். ஏன்னா குளிருது பார்த்தீங்களா, அதனால் ஒரு கெவுன் எடுத்து போட்டு விட்டுருந்தேன். ஒரே டான்ஸு, ஏதாவது ஒரு பாட்டு ஒன்றா வாட்டில் ஆட ஆரம்பிச்சிருவா. அதான் மதியத்துக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே எங்கள் அம்மா பத்திரிக்கை கொடுக்க வந்திருந்தாங்க, தம்பி கல்யாணம் சொல்லிட்டு. இவங்களோட பையனுக்கு தான் கல்யாணம் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு சாப்பாடு வந்து நான் ரெடி பண்ணலை, பேசிக்கிட்டே இருந்தேன், டைம் ஆயிடுச்சு. என் அப்பா என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி விடு கார்த்தி, நான் ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து கொடுத்துடலான்னு சொல்லிட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டோம். சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு ஒரு 2 மணி 2:30 3 மணி போல் எங்கள் அம்மா கிளம்பிட்டாங்க பார்த்துங்க. என் பாப்பாவுக்கு ஒரே ஹாப்பி. எங்கள் அம்மா வந்தது, எம்மா இருங்கம்மா அப்படின்னோம். இல்லை போயிட்டு திங்கக்கிழமை வரையா அப்படின்ட்டாங்க. ஏன்னா தம்பி ஒய்ஃபு கன்சீவாக இருக்காங்களா, சரி அவங்க ஒத்தையில் விட்டுட்டு வரக்கூடாதுங்கிறதுக்காக சரி நான் கிளம்புறேன், பத்திரிக்கை கொடுக்கத்தானே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா திங்கக்கிழமை கண்டிப்பாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பெரியவளை வேற கூப்பிட்டாங்க, வா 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 வாப்பான்ட்டு. அவள் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா பார்த்துக்குங்க. எங்கள் அம்மா இப்படி குதிக்க விடாத, கீழே விழுந்துருவா, அவளை ஏன் இப்படி குதிக்க விட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னாங்க. அதான் குழந்தைய நல்லா பார்த்துக்கோமா, 2 பேர்த்துக்கும் சரியாக காய்ச்சல் அடிக்குது அப்படின்ச்சு. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா பயப்படுறாங்க அவள் குதிக்கிறத பார்த்து. அவங்க தீமண்டெலாம் வாங்கிட்டு வந்தார். சரி எங்கள் அம்மாவுக்கு போக மனசே இல்லை. பாப்பா வா பாப்பான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. 3 மணி ஆக போகுது. இவங்கிட்ட குதிச்சு குதிச்சு விளாண்டுட்டே இருந்தா. சரின்னு அவங்க வந்து ஒரு அல்வா மாதிரி வாங்கிட்டு வந்தாருங்க. அது என் பாப்பாவுக்கு வேணும்னு கேட்டாலா, சரி எடுத்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவங்க தீமண்டெலாம் நிறைய வாங்கிட்டு வந்தாங்க. இது என்னென்னா அத்திப்பழ அல்வா, நல்லா இருந்துச்சு. சரி என் பாப்பா கொஞ்சம் எடுத்து கொடுத்தேன் பார்த்துக்கோங்க. ஆனால் ஒன்றுனா சட்டையை கழட்டி போட்டுருவா. மூந்து பார்க்குறத பாருங்களேன், நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. ஊருக்கு கூப்பிட்றாங்க, போக மாட்டிக்கா. கேக்கு அல்வா வேணாமா, வேணாம் ஆய் அப்படிங்குது. பாருங்கள் பாருங்கள் சட்டையை பாருங்களேன். இதுக்கு என்ன இந்த அல்வாக்கு வேண்டாமா போ அப்படின்னு சொல்லிட்டு போகுது. எங்கள் அம்மா வெளியே நின்று வாங்க யாராவது வாங்க பாப்பா ஊருக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிடுது மூத்தவெல்லாம். அவள் வர மாதிரி தெரியல. சரி சட்டையை போட்டுட்டு இவளை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க எங்கள் அம்மா, வா வான்ட்டு. சட்டையை போட்டு வெளியே வந்தோம். எங்கள் அம்மா நீ ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க அவளை.
சரி, நான் அவங்கள அனுப்பி விட்டுட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் பார்த்துக்கோங்க. சரி, நம்மளும் சாப்பிடுவோம் இருக்கிறத வச்சு. இன்றைக்கி சமையல்லாம் ஒன்றும் ஆக்கலை. நம்ம ஹோட்டலில் சாப்பாடு என்ன சாப்பாடு இருந்துச்சு, சாம்பார், ரசம், மோர் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. 2 பார்சல் வாங்கியிருந்தோம். அவங்க ஒரு பார்சல் சாப்பிட்டாங்க, நாங்கள் ஒரு பார்சல் சாப்பிட்டோம் பார்த்துக்கோங்க. உடனே இவங்க சாப்பிட்டுட்டு ஒரு 4-5 மணி ஆனோடனே ஹோம் ஒர்க் சொல்லி தரேன்னு சொல்லிட்டு அவளுக்கு இவ சொல்லி கொடுத்துட்ருக்கா. சாப்பாடு வேணும்னு கேட்டு தட்டில் வச்சுட்டு எப்படி கிடக்கு பார்த்தீங்களா? 1 2 3 சொல்லி கொடுக்குறம்மா அப்படின்னா, சரி சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லிட்டு நானும் கீழே உட்காந்து என்னென்னலாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். நான் எப்பவுமே நாடகம்லாம் பார்க்கவே மாட்டேங்க. நாடகம்லாம் பார்க்க மாட்டேன். அவங்க தான் பொம்மையாக ஓடிக்கிட்டு இருக்கும், இல்லை ஏதாவது சாங் ஓடும் தவிர. பட் இவங்க தான் அதிகமாக பார்ப்பாங்க. நான் எதுவுமே பார்க்க மாட்டேன். பார்த்தா நியூஸ் மட்டும் தான் பார்ப்பேன். நாடகம் எதுவுமே பார்க்கவே மாட்டேன். அதனால் இவங்க என்ன செய்கிறாங்களோ அதை மட்டும் தான் நோட் பண்ணிகிட்டே இருப்பேன். இவன் வந்து மூத்த வந்து இளையவளுக்கு 1 2 3 சொல்லிக் கொடுக்குறான். அவளுக்கு எழுதவே தெரியாது. அம்மா அப்பா தான் தெரியும். அவட்ட சொல்லு சொல்லுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு என்ன சொல்லிக் கொடுக்க தெரியும்? அவள் போட்டுட்டாளாம். அங்கே பாருங்கள், இளைய கையை பிடிச்சி என்ன நம்பர் போடுறா, 2 போடுறாளோ 1 போடுறாளான்னு தெரியல. சரி, ரெண்டு பேரும் 1 2 3 போட்டு எழுதிக்கிட்டு இருந்தாங்க பார்த்துக்குங்க. சரி, நைட் ஏதாவது டிஃபன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது பண்ணி கொடுக்கலான்ட்டு இன்றைக்கி நான் முருங்கை இலையில வச்சு தான் ஏதாவது பண்ணணும். ஏன்னா மதியம் சாப்பாடு ஆக்கணும்னு பார்த்தா ஆக்க முடியலையா. சரி, முருங்கை இலை அப்படியே இருந்துச்சு. சரி, தோசைக்கு ரெடி பண்ணிட வேண்டியதான்னு சொல்லிட்டு என் பாப்பாவுக்கு தோசை வேணும்னு கேட்டாங்க. சரி, முருங்கை இலையில பிச்சு போட்டு தோசையை சுட்டு கொடுத்துட்டேன் பார்த்துக்கோங்க. எப்படியாவது முருங்கை இலை வயிற்றுக்குள்ளே போகணும், அவ்வளோதான் எனக்கு. சரி, தோசை மாவில் ரெடி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தோசையை சுட்டு கொடுத்துடலாம். ஏன்னா டைம் ஆகுது, 7 மணிக்குள்ளே சாப்பாடு கொடுக்கணுங்கிறதுக்காகவேவும் நான் என்ன பண்ணேன்னா முருங்கை இலை தோசை இப்படியும் பண்ணி கொடுக்கலாங்க குழந்தைகளுக்கு. ஏன்னா முருங்கை இலைலாம் அடிக்கடி நம்ம சாப்பிட்டோன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, எலும்புக்கே ரொம்ப நல்லது. முருங்கை வச்ச வெறுங்கையோடு போவான்னு ஒரு பழமொழி இருக்குது, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அளவுக்கு வெறுங்கைனா கம்பே உண வேண்டாம், அந்த அளவுக்கு எலும்புக்கே ரொம்ப பலன். அதனால் சரி, நல்லா வேக விட்டு எடுத்தால் நல்லாயிருக்கும். இது கூட வெங்காயம்லாம் போடலாம், வெங்காயம் சீரகம்லாம் போடலாம். நான் வெறுமனே முருங்கை இலை மட்டும் போட்டு இவங்க சாப்பிட மாட்டாங்க இந்த ஒரு நேரத்துக்கு வெங்காயம்லாம் போட்டால். அதுக்கு தான் பயந்துக்கிட்டு சரி இதோட முடிச்சிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் மாவு கொஞ்சம் காணலை முருங்கை இலை அது அப்படின்ட்டு மறுபடியும் கொஞ்சம் போட்டேன் பார்த்துங்க.
இந்த மாதிரி நம்ம தோசை சுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அது மாதிரி முருங்கை இலை சட்னி வைக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி அதை தான் வைக்க போகிறேன் நைட்டுக்கு. மாவு கொஞ்சம் இருக்குது, சரி இது இருக்கட்டும் வெளியவேன்ட்டு அடுத்து என்ன பண்ணலான்னு அவங்க அப்பா வரக்குள்ளே நம்ம ரெடி பண்ணணுங்கிறதுக்காகவே நான் முருங்கை இலை சட்னி வச்சிட வேண்டியதான். அவருக்கு ஏதாவது கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன். முருங்கை இலை தோசை, முருங்கை இலை சட்னி, இதுதான் நம்மளுக்கு இன்றைக்கி டிஃபன். சாரி, நைட்டு சாப்பாடு டின்னருக்கு. அது முருங்கை இலை மட்டும் போடக்கூடாது, அதில் பொரிகடலை, வரமிளகாய், வெள்ளைப்பூடு இதெல்லாம் போட்டு சேர்த்து அரைச்சோம் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா தண்ணியில் கழுவிட்டு வடைச்சட்டியில் போட்டு கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கிட்டேன், கொஞ்சம் வாசனைக்காக. இதில் நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம், முருங்கை இலை சட்னி எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முருங்கை இலையை நல்லா சட்டியில் போட்டு நல்லா வதக்கிற வேண்டியதான். கூட பொரிகடலை, வத்தல், கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு இதெல்லாம் சேர்த்து கூட வதக்கிற வேண்டியதான். நல்லா வதங்கி வந்தோடனே பொரிகடலை தேவையான போடலாம், அதுவும் சத்து தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொரிகடலாம் நம்ம ஒல்லியாக இருக்கிறவங்களாம் பொரிகடலை சாப்பிட்டோம்னா வெயிட் நல்லா போடுங்க. நான் பொரிகடலை பொடி, இட்லி பொடி அரைக்கிறேன், ஒரு நாள் வீடியோ போடுறேன் பாருங்கள். கூடுமான அளவே பொரிகடலை போட்டுக்கிட்டேன். ஏன்னா முருங்கை இலை வந்து ஒரு மாதிரி இருக்கக்கூடாது, குழந்தைங்க சாப்பிடாம போயிடக்கூடாதுங்கிறதுக்காகவே கொஞ்சம் பொரியலை கொஞ்சம் கூடுமான அளவே போட்டுக்கிட்டேன் பார்த்துக்கோங்க. ஒரு 4 வத்தல் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி போட்டு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. சரின்ட்டு நம்ம வதக்கிட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு மிக்சி சாரில் போட்டு அடிச்சிட வேண்டியதான். இதை தாளிக்கணும்னா தாளிக்கலாம். அதுக்குள்ளேயே அப்பா பசிக்குது பசிக்குதுன்னு ஆகலையா, சரி ஏன்னா 10 மணி ஆக போச்சு. சரின்னு நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு பார்த்துக்கோங்க. முருங்கை இலை தோசை, முருங்கை இலை சட்னி. எத்தனை ட்ரெஸ்ஸை மாற்றிருக்கா காலையிலேருந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு ட்ரெஸ்ஸை மாற்றிருக்காளுங்க. சரின்னு அவங்க அப்பாவுக்கு பொடி இருந்துச்சு, பொடியை கொடுத்து இதையும் கொடுத்துட்டேன் பார்த்துக்கோங்க. அவங்க அப்பாவுக்கு அப்படியே பாப்பாவுக்கு ஊட்டி ஊட்டி விட்டாங்க. சாப்பிட்டுக்கிட்டேவும் 2 பேர்த்துக்கு ஊட்டி விடுங்கன்னு சொன்னேன், ஊட்டி விட்டாங்க. நல்லா வாசனையாக இருக்கும். வெறுமனை கூட சாப்பிடலாம், நம்ம எதுவுமே தொட்டுக்கிறாம முருங்கை இலை தோசை வந்து வெறும் வாயிலே சாப்பிடலாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி அரைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி எதுக்கு இந்த மாதிரி சட்னிலாம் வச்சேன்னா, காலையிலேருந்து நம்ம உணவு வந்து கரெக்டாக எடுத்துக்கல. காலையில் வெறுமனே கஞ்சி, மதியம் கடையில் தான் சாப்பாடு இருந்துச்சு, சாப்பிட்டோம். சரி, சத்துள்ள ஆகாரம் இன்றைக்கி எடுத்துக்கிறதுக்காகவே நம்ம முருங்கையில எல்லா டிஷ்ஷும் பண்ணியாச்சு. அது மாதிரி பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா, சரி அது கொடுத்தா கொஞ்சம் நல்லதுங்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டேன். சத்து மாவுக்குள்ளது கஞ்சி காய்ச்சணும்னு பார்த்தேன், டைம் கிடைக்கல. நான் சாப்பிட போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிட. நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து வரும். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். பாய்.